மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த ரூரல் ஊராட்சியில் கடந்த நவம்பர் மாதம் திருவாரூர் மாவட்டத்தைச் சேர்ந்த கல்லூரி மாணவி ஒருவர் மூன்று நாட்கள் அடைத்து வைக்கப்பட்டு சில நபர்களால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டதாக புகார் எழுந்தது. இதில் ஆறு பேரை கைது செய்த காவல்துறையினர் அபிநாத் என்ற ஒருவரை மட்டும் சிறைக்கு அனுப்பிவிட்டு மீதமுள்ளவர்களை கோர்ட்டில் ஆஜர்படுத்தாமல் விடுதலை செய்ததாகவும் உண்மையான குற்றவாளிகளை காவல்துறையினர் கைது செய்யவில்லை என குற்றம் சாட்டி சமூக ஆர்வலரும் வழக்கறிஞருமான சங்கமித்திரன் என்பவர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர். காவல்துறையின் இந்த பழிவாங்கும் நடவடிக்கையை கண்டித்தும் உண்மையான குற்றவாளிகளை கைது செய்ய வலியுறுத்தியும் மயிலாடுதுறை அரசு வழக்கறிஞரான சேயோன் என்பவர் மீது கடந்த இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு பதியப்பட்ட குற்றவியல் வழக்கு நிலுவையில் உள்ள நிலையில் அவரை சட்டத்திற்கு புறம்பாக அரசு வழக்கறிஞராக நியமித்ததை கண்டித்தும் வழக்கறிஞர் சங்கமித்திரன் என்பவர் மயிலாடுதுறை ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகங்கள் முன்பு தனி ஆளாக உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டார். இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் காவல்துறையினர் குவிக்கப்பட்டனர்.
ஒருத்தர் செத்து போறான். யோசிச்சு பாருங்க, இது எப்படி எங்களுக்கு ஒன்றும் புரியலையே. மாணவிக்கு சிங்காரவேலு இன்ஸ்பெக்டரா போலீஸ் ஒரு சிவில் மேட்டர்ல ஒரு பெண்ணை அடித்து சரி பண்ணி அது எங்க மேல வழக்கு போட்டு நாங்க ஜெயிலுக்கே போறோம். நான் ஒன்று சொல்றேன், இந்தியாவிலேயே ஒரு கிளைண்ட்டுக்காக பத்து நாள் ஜெயிலுக்கு போற ஒரே வக்கீல் நானா தான் இருப்பேன். அது உங்களுடைய இதுங்க. பாருங்க, பாலியல் தொல்லை நீதி விசாரணை கேட்டு போராட்டம். பாருங்க, மயிலாடுதுறையில் கலெக்டர் மகாபாரதியின் தீபாவளி வசூல் மேளா இதை போட்டதுக்காக இந்த சுகுணா சிங்கு கிட்ட எப்படி இந்த பவுன்ராஜனுடைய பையன் பாலகிருஷ்ணன் மூலமாக ஒரு கோடி ரூபாய் வரை பேரம் பேசப்பட்டு என் மீது குண்ட குண்டர் தடுப்பு சட்டத்திலே வழக்கு பதிவு செய்வதற்கு முயன்றார்களோ, அதே போல இன்றைக்கு ரெண்டு பெண் எஸ்பி வந்தாங்க. அவர்கள்ட்ட இவங்களுடைய குற்றவாளிகளோடு கை கோர்த்து கொண்டிருக்கிறார், இரட்டை கொலை குற்றவாளிகளோடு கை கோர்த்து கொண்டிருக்கிறார். இதெல்லாம் கண்டிச்சுதான் இன்றைக்கு இந்த மாவட்டத்துல இந்த மாவட்டத்துல நம்ம வந்து ஒரு இருக்கிறேன். நீயே பெட்டிஷன் ரெடி பண்ணி ஒருத்தருக்கு கொடுக்குறேன்னு சொன்னா எவனுக்கு விசுவாசமா இருக்கிற? சார், என்னுடைய பெயர் வழக்கறிஞர் சங்கமித்திரன். நாம் மக்கள் இயக்கம் என்கிற ஒரு இயக்கத்தை நடத்தி வருகிறேன். ஒரு மூன்று விதமான கோரிக்கைகளை மையப்படுத்தி இன்னைக்கு மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்துக்கு முன்பாக ஒரு உண்ணாநிலை தொடர் முழக்க ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறேன். அதில் முதல் கோரிக்கை, மயிலாடுதுறையில் நடைபெற்ற கூட்டு பாலியல் பலாத்காரத்தில் ஒரு நீதி விசாரணை நடத்தப்படணும். ரெண்டாவது, அரசு வழக்கறிஞர் திரு சேயன் மீது மயிலாடுதுறை நீதிமன்றத்தில் குற்றவியல் நடுவர் துறை நீதிமன்றத்தில் எஸ்டிசி நம்பர் நானூற்றி நாற்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு என்கிற ஒரு குற்ற எண்ணில் வழக்கு வாரண்டில் இருக்கின்ற போது அவருக்கு அரசு வழக்கறிஞர் பணியை கொடுக்கிறார்கள். அதை வந்து விசார அதில் ஒரு நீதி விசாரணை நடத்தணும்னு சொல்கிறோம். மூன்றாவதாக, பாலியல் வன்கொடுமைகள் நிறுத்தப்பட்டுகின்ற இந்த மயிலாடுதுறையில் உண்மை குற்றவாளிகளை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி அதில் நடைபெற்றிருக்கிற அதில் யார் யாரெல்லாம் சம்மந்தப்பட்டிருக்கிறார்களோ அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அவர்களிடத்தில் ஒரு மனு கொடுத்ததுனால எனக்கு சம்மன் போட்டு என்னை காவல் நிலையத்துக்கு அழைய வைத்து அலைய வைத்து தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தில் இருந்திருக்க என்னை அவமதித்து எனக்கு மிக பெரும் அச்சுறுத்தல் ஏற்படுத்தி ஒரு பிரச்சனை செய்து அதில் ஒரு பொய் வழக்கு பதிவு செய்த மயிலாடுதுறை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின், அதனுடைய இன்ஸ்பெக்டர் பாலச்சந்தர், டிஎஸ்பி திருப்பதி, அனைத்து மகளிர் காவல் நிலையத்தினுடைய ஆய்வாளர் சுகந்தி, அந்த மா மயிலாடுதுறை மாவட்ட காவல் நிலைய ஆய்வாளர் சிவகுமார் ஆகியோர் மீது தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யணும்னு சொல்லி இன்றைக்கு இந்த மாவட்டத்தினுடைய அமர்வு நீதிமன்றத்துக்கு முன்பாக என்னுடைய தொடர் முழக்க உண்ணாநிலை போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய கோரிக்கை.